வணக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. ஆஹ், இன்றைக்கு ஆஹ், வியாழக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஆஹ், முப்பதாம் தேதி. ரைட், ரெண்டு ஃபேஸ்புக்கில் ரெண்டு போஸ்ட் போட்டுனா நீங்கள் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துருந்தா சந்தோஷம், இல்லைன்னா ஓடி போய் என்னுடைய ஃபேஸ்புக்கை பாருங்க. கனடாவில இருந்து ஒரு நண்பர் ஒருவருடைய குளறல். சரி, விஷயத்துக்கு வாரன். இப்ப இந்த டாபிக் நான் கதைக்க போறது வந்து அனுரகுமார திசாநாயக்கவும் எங்களுடைய குடு பிசினஸ் வியாபாரிகளையும். அன்றோ எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், எல்லாரையும் ஓடி ஒளியுங்கோ அல்லது வந்து சரணடையுங்கோ, ட்ரக் பாவிக்கிறார்கள் எல்லாம் எங்களுடைய பிள்ளைகள் மாதிரி பிள்ளைகள் மாதிரி. ஆகவே you know ஒன்றில் வந்து போதைக்கு அடிமையானாக்கள் வந்து எங்களோட காய்ச்சி பேசி போதையை விட்டு இல்லாம போய் தயவு செய்து ஆம், திருந்தி வாழுங்கோ, அல்லது வந்து உங்களுக்கு சங்கு ஊதப்படும். இப்படித்தான் எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அண்மைய தின ஸ்பீச், நேற்றைய தினம் ஸ்பீச் பார்த்தேன்னா அந்த முழு ஸ்பீச்சையும் என்னால அஹ், உண்மையாவே கேட்கலாம் போயிட்டு டைம் இருக்கல, பட் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். என்னென்றால் அவருடைய ஸ்பீச் கேட்க சும்மா அந்த மாதிரி இருக்கும். அதாவது வந்து கல்யாணம் கட்டணும் ஃபீலிங்கா இருக்கும், டிவோர்ஸ் எடுத்த உனக்கு இல்லை அப்படி கதைப்பார். அஹ் அதான் சொல்றது பச்சை தும் பச்சை என்று சொல்றது. சிங்கள மக்கள் வந்து அதை தெளிவா விளங்கி வச்சிருக்கிறார்கள். என்னென்றால் அடியண்டா அடி, உருட்டண்டா உருட்டு, அப்படி ஒரு உருட்டு. ஆனா சம்பந்தமா நான் உங்களுக்கு ஒரு சில விடயங்களை கதைக்க போறேன். சோ பார்ப்போம். ரைட், அதொண்டு. ரெண்டாவது எனக்கு அந்த குளறி இருக்கிறார்கள். ஸோ அந்த எனக்கு அந்த குளறி இருக்கிறார்கள் சம்பந்தமா ஒரு சில விஷயத்தை கதைச்சிட்டு எல்லாரும் சொல்றோம் அதை பற்றி கதைக்காத கதைக்காத என்று. ஸோ எனக்கு குளறி இருக்கிறார்கள் சம்பந்தமாக ஒரு சில விடயத்தை கதைச்சு போட்டு ஆஹ் மிச்சத்தை பிறகு எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்கனுடைய குடு ஆஹ் வை ஒழிக்கிற அந்த நிகழ்ச்சி திட்டம், சர்வ அந்த இலங்கையில இருக்கிற அந்த குடுவை ஒழிக்கிற நிகழ்ச்சி திட்டம் தொடர்பாக கதைக்கலாம் என்று பார்க்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். முதலாவது நாங்கள் கதைக்க வேண்டியது வந்து எனக்கு அந்த குளறி இருக்கிறார்கள். ஓகே, பச்சை கலர். ஓகே, என்ன ஆம், எனக்கு ரெண்டு மூணு பேர் தங்களுடைய ப்ரொஃபைல்ல இருந்து மெசேஜ் போட்டிருக்கீங்கன்னா, தம்பி நீங்க மோதுறது அர்ச்சுனாவோடன்றது உங்களுக்கு விளங்குறீல்ல. எனக்கு சரியான கவலை என்னண்டா, மொக்கு சாம்பிராணிகள், ஆ, சாம்பிராணி கூட்டம் சரிதானே. வீடியோண்ட போடைக்குள்ள என்ன செய்யுங்களண்டா, நேர லூசுகள் மாதிரி தங்கண்ட ப்ரொஃபைல்ல இருந்து போடும். கள்ள ப்ரொஃபைல்ண்டா நான் அதை பார்க்காம டிலீட் பண்ணிடுவேன். பிள்ளை குட்டிகளையும் வச்சு கொண்டு தங்கண்ட ப்ரொஃபைல்ல இருந்து நேர போடுவினவங்களுக்கு. ஓகே, அது அப்படி இப்படி என்று தூசணத்தால பேசி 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 போட்டிருக்கும். உங்களுக்கு வடிவாகவே தெரியும். ஓகே, ஸோ எனக்கு அதுல என்ன கன்சர்ன்டா, என்ன கவலைண்டா, அதுல அம்மாவை எல்லாம் இழுத்து அஹ், அம்மாவோட எங்கண்ட அம்மா பாவ மனசி ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கேன்சர் வந்து செத்து போச்சு. சரிதானே? மனசி சாய்க்குல அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு வயசு. அம்மாவையும் தேவையில்லாம இழுத்து, ஓகே சந்தோஷம், அது பிரச்சனை இல்லை. ஒன்று. ரெண்டாவது இன்னொருத்தர் வந்து ஜெர்மனில இருந்து அவர்கிட்ட நான் ஃபோன் நம்பரோட போட்டிருக்கேன், என் முக புத்தகத்துல படத்தோட போட்டிருக்கேன். என்ன கவலை என்றால் இவர்கிட்ட பேக்ரவுண்ட் பேக்ரவுண்ட் ப்ரொஃபைல் பிக்சர் வந்து பிரபாகரனுடைய தேசிய தலைவருடைய ப்ரொஃபைல் பிக்சர் பின்னால. அப்ப ஜோதிச்சு பாருங்க, இந்த நாயல் தான், இந்த நாதாரி கூட்டங்கள் தான். சில பேர் சொல்லிச்சுன்னா உத பேசாம கடந்து போ, உத பற்றி கதைக்காது என்று. நான் சொன்னேன், இல்ல நோ நோ ரவுடிக்கு ரவுடியா இருக்க தெரியணும், நல்லவனுக்கு நல்லவனா இருக்க தெரியணும், ஏழைகளுக்கு ஏழையா இருக்க தெரியணும், பணக்காரனுக்கு பணக்காரா இருக்க தெரியணும். எனக்கு எல்லாரும் எல்லாமே தெரியும். சோ இந்த மாதிரியான காவாலி ரவுடிகளுக்கு நாங்கள் ஒரு சான்ஸை கொடுப்போமாண்டா கதைங்கன்னு சொல்லி அது ஒரு பெரிய பிரச்சனையா போயிடும். உங்களுக்கு அது விளங்குதோ இல்லையோ எனக்கு தெரியாது, அது ஒரு பெரிய பிரச்சனையா போயிடும். அப்படியாவே கதைக்க விடையிலாது. ஒரு அவைய பிளாக் பண்ணணும் அல்லது யார் கதைக்கிற ஆக்கள்ன்றதை பார்க்கணும். இவர் போட்ட மெசேஜ் எப்ப என்று சொன்னால், நான் நாமளோட டீல் அடிக்கிறேன்னு நினைச்சு கொண்டு மொக்குகள் தானே வெறிய போட்டுட்டு வெறியில எடுத்து கதைக்கிறது, கதைச்சு கேவலமா இவன் நினைக்கிறேன் என்னன்னா நான் அதுகளை போட மாட்டேன் தான் தம்பி, நான் எல்லாமே போடுவேன். ஏன்னா டாக்டர் தானே. அப்போ அப்ப எனக்கு பின்பக்கத்தால கிளவுஸ் போட்டு கையால விடவும் தெரியும், முன்பக்கத்தால கையால விடவும் தெரியும். ஸோ ஒரு டாக்டரா எனக்கு அதே தெரிஞ்சு எனக்கு ரெண்டு டபுள் கிளவுஸ் போட்டு எனக்கு அது பயங்கரமான அரியவண்டமான இந்த டிஆர்இ டிஜி டிஜிட்டல் ரெக்டல் எக்ஸாமினேஷன் என்றாலே கண்ணில் காட்டாத உண்டு. ஆனா உங்களுக்கு டிஆர்இ செய்யணும்னா நான் செய்வோம், உங்களை பிடிச்சு வச்சு செய்வோம். ஏன்னா நீங்க கனடாவில் இருக்கிறீங்க, அதான் பிரச்சனை. அவே உங்களை கனடாவில இருந்து என்னால பிடிச்சு வச்சு செய்ய இயலாது. அவே உங்களுக்கு டிஆர்இ செஞ்சிருக்கிறோம் எங்களுடைய முக புத்தகத்துல டிஜிட்டல் ரெக்டல் எக்ஸாமினேஷன். உங்களுக்கு அடுத்ததா கதீட்டர் போடுவோம் காண்ற இடத்துல. ஏன் நான் இவ்வளவு கோவமா இதுல சொல்றேன்டா, ம- மனுஷி பிள்ளை குட்டிகள் எல்லாரையும் வச்சுக்கொண்டு பட்ட தூசணத்துல வெறியில மூச்செல்லாம் இறைக்குது. எனக்கு விளங்கையில இவருக்கு ஏன் மூச்செல்லாம் இறைக்குதுன்னு எனக்கு விளங்கவே இல்லை. மூச்செல்லாம் இறைக்க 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 இவர் போட்டிருக்கிற அந்த கேவலமான பதிவுகளை பார்க்கலாம் இவருக்கு சொட்டு ஒன்று போடணும். இவர் யார் எந்த கலசடையோ எனக்கு தெரியாது. ஆனா கல்யாணம் கட்டி பிள்ளை குட்டி எல்லாம் இருக்கு. சோ இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னால், அவர் கல்யாணம் கட்டி பிள்ளை குட்டி எல்லாம் இருக்கு, அது வேற பிரச்சனை. என்ன செய்யறாருண்டா பாருங்க, அந்த பின்னால ஏ பின்னால ஒரு சாப்பாடு கடை, அங்க இப்படி ஒன்றை கட்டினா நல்லா இருக்கு. சோ அந்த காவாலித்தனமா வந்து எனக்கு இந்த மெசேஜை அனுப்பி இருக்கிறார். சார், அந்த பட்டு கோவம், பட்டு கட்டும் கோவம் வந்தது. அது பிறகு எடுத்து இவரை போட்டிருக்க. ரைட்.
ஸோ நான் இதை எப்படி பார்க்குறேன்டா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சீரியஸ் கன்சர்னாக தான் இதை பார்க்குறேன். ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட சனத்தை எங்கட இவ கனடாவில் இருந்து கொண்டு உள்ள குசி அடிச்சு கொண்டு எங்கண்ட சனத்தையும் தூசணத்தால பேசி அந்த வீடியோவை போட்டிருக்கார். அதான் எனக்கு கோபம் வந்தது. ஏனெண்டா எவ்வளவு ஒரு கேவலமான பதிவொண்ட அவர் எனக்கு போட்டிருக்கார் நேரடியா. இதுக்கு நான் இவருக்கு என்ன செஞ்சேன் நான்? அல்லது தமிழ் மக்களுக்கு தான் துரோகம் செய்தா இவர் இவ்வளவு கேவலமா எனக்கு எழுதலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்து தமிழ் மக்களுக்கு ஏதாவது கூட செய்தா இவர் தாராளமாக எனக்கு அப்படியான பதிவுகளை போட்டிருந்தா நான் பேசாம இருந்திருப்பேன். ஆனா நான் என்ன செஞ்சேன்? நான் தமிழ் மக்களுக்கு ஒன்றுமே செய்யல. நான் ஆச்சு என்ற பாடாச்சு சிவனே என்று சொல்லி சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் இருந்த ஒருத்தனை நீங்களாவே பொலிட்டிக்ஸ் கொண்டு வந்து விட்டுட்டு அதுக்கு பிறகு உங்களுடைய ஊழல் எல்லாத்தையும் வெளியால் எடுத்து போட்ட ஒண்ணு தூசணத்தாலேடா. அப்ப அது அம்மா பிள்ளையாலைய அனுப்புறது ஒன்று. அவர் உண்டு என்ன ஒருத்தர் அனுப்பி இருக்கிறார். அவர் எலி கொஞ்சம் சைஸ்ல இருப்பாருன்னு நினைக்கிறேன். எந்த இடுப்பளவும் இருப்பாரோ தெரியாது. ஜெர்மனியில் இருந்த ஒருத்தர் அவர் வந்து அனுப்பியிருக்கிறார். என்னுடைய பிள்ளை வந்து தவறா பிறந்த பிள்ளையாமண்டு. எனக்கு எந்த பிள்ளை எப்படி பிறந்தேன்னு எனக்கு தெரியுமாடா ராசா, சரிதானே? சோ எனக்கு அதை பற்றி நான் பொறி பண்ண தேவை. நான் பார்த்துட்டு சிரி சிரி சிறு சிரியன்னு சிரிச்சுட்டு போயிட்டேன். எனக்கு அது தேவையும் இல்லை. அதை பற்றி நான் ஒரி பண்ண போறவனும் இல்லை, அவ்வளவு முட்டாளும் இல்லை. சோ இவர்கள் ரெண்டு பேரோட இந்த பதிவு இப்ப இவர்களுக்கு கொடுத்த இந்த ஷொட்டுக்கு பிறகு நான் நினைக்கிறேன் வாழ்க்கையில யாருமே என்னோட இப்படி முட்டாள்தனமாக தங்களுடைய சொந்த ப்ரொஃபைல்ல இருந்து முட்டாள்தனமாக ரங்க மாட்டினம் என்ற ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கு. தேவையில்லாம கதைக்க மாட்டினம் என்ற ஒரு நம்பிக்கை ஒன்று எனக்கு இருக்கு. சோ அதோட நாங்கள் பார்ப்போம். ரெண்டாவது விஷயம், இனிமேல் யாராவது எனக்கு சொரிஞ்சு இந்த மாதிரியான வீடியோக்களை போட்டா அல்லது வந்து ஏதாவது ஒரு தேவையில்லான பதிவுகளை போட்டா நேரடியா அம்மா அப்பா சித்தப்பா மாமின்ற படங்களோட தான் ஏத்துவேன். நீங்க வழக்கு போடலாம், சரி? நீங்கள் இந்த அம்மா அப்பா தானே காய்ச்சிருக்கிறீங்க, இந்த பிள்ளைகள் தானே காய்ச்சிருக்கிறீங்க. அப்ப உங்களுக்கு விளங்கணும், உங்களுடைய பிள்ளைகளை இழுத்து போடேக்க எவ்வளவு கவலையா இருக்க பண்றது உங்களுக்கு விளங்கும். எனக்கு கவலை இல்லை, நான் அந்த மாதிரி ஆயிரம் பேரை பார்த்துட்டு வந்து நான் எனக்கு அது பிரச்சனை இல்லை. பட் உங்களை வெளியால காட்டணும்ன்ற தேவை எனக்கு இருக்கு, சரிதானே? அந்த தேவை எனக்கு கட்டாயம் இருக்கு, அதைத்தான் காட்டியிருக்கிறேன். ஸோ அந்த விஷயத்தையும் தாண்டி கொண்டு அடுத்த விஷயத்துக்கு போவோம். அடுத்த என்ன விஷயம் என்று சொன்னா நீங்க பாத்தீங்கன்னா இதான் சுவிஸ் அந்த கால்வாய், என்ன கால்வாய், சுயஸ் கால்வாய் ஏதோ படிச்ச ஞாபகம், சுவிட்சர்லாண்டு. ஓகே, அடுத்தது விஷயம் என்னண்டா, இந்த விஷயத்தையும் தாண்டி ரெண்டாவது வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய இந்த ஊழலுக்கு எதிரான இந்த இந்த போராட்டம், ஊழலுக்கு எதிரான இந்த போராட்டம், குடு குடு அதாவது வந்து உங்களுக்கு தெரியும், ஹா குடு பிடிக்கிறதுக்கு வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய இந்த அறிவித்தல் அது சம்பந்தமாக நாங்க பார்ப்போம். சோ நான் இந்த விஷயத்தை பாராட்டுறேன். இப்ப நானும் இதே குடுக்களுக்கும் எதிராகவும் இந்த ஊழலுக்கும் எதிராகவும் கதைக்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அதான் அந்த அதான் அந்த டோக் ஜோக் தான் எனக்கு பெரிய ஜோக். ஆனா இவையும் அதற்கு எதிராக கதைக்கிற ஒரு அதுக்கு எதிராக கதைக்கிறோம் என்று நினைச்சு கொண்டு நாமல் ராஜபக்ச குடுக்காரன், முன்னிருந்த அரசியல்வாதிகள் எல்லாரும் குடுக்காரன் என்று சொல்லி வெளிப்படையாக சொல்ற ஆக்கள். சோ அவையே ஏன் நீங்கள் பிடிச்ச என்ன உள்ளுக்குள்ள போடையில? அது என்னுடைய முதலாவது கேள்வி. அவையே ஏன் ஒரு காலத்துல தேசிய தலைவருடைய ஸ்டாச்சு ஒன்று இருக்கும் இப்படியா? யார் என்ன குத்தி முடிஞ்சாலும் நான் போடுவேன் அந்த ஸ்டாச்சு. பார்ப்போம், அந்த நேரம் வருகின்ற போது பார்ப்போம். சரிதானே? ஆஹ் அவர்களும் அதே விஷயத்துக்கு தான் போராடுகிறார்கள். நான் போரா என்ன எனக்கு குடு வழக்கு இருக்கா? ராமநாதன் அர்ச்சுனாக்கு யாழ்ப்பாணத்துல குடு கடத்தின வழக்கு இருக்கா? காசு கொள்ளை அடிச்ச வழக்கு இருக்கா? அல்லது வந்து எனக்கு வந்து என்ன சொல்றது பொம்பளை பிள்ளைகளோட பிரச்சனைப்பட்ட வழக்கு இருக்கா? அல்லது ரேப் பண்ணின வழக்கு இருக்கா? அப்ப ஏன் அனுர அரசாங்கம் என்ன டார்கெட் பண்ணுது என்றதான் இப்ப இந்த கேள்விக்குறி. இப்ப நீங்க அப்படின்னா உண்டாலோடாப்பா ஒர்க் பண்ணணும், ஒண்டா ஒர்க் பண்ணணும். என்ன பிரச்சனைண்டா இப்ப நாங்கள் சரிதானே இந்த குடு என்கிற வட்டத்துக்கு தேசியத்தை இழக்கிறதுக்கு ட்ரை தயாராகிறோம். இந்த குடு என்கிற இந்த சின்ன வட்டத்துக்குள்ள தேசியத்தை இழக்கிறதுக்கு நாங்கள் தயாராகிறோம். அதாவது தேசியம் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, போராட்ட வரலாறுகளும் தேவையில்லை. நாங்கள் ஓகே குடுவை பிடிச்சா காணும் என்கிற நிலைமைக்கு தான் எங்களுடைய நிலைமை போய் கொண்டிருக்கோம். அங்கதான் எங்களுடைய எங்களுடைய இனத்தின் பெரிய ஒரு கேள்விக்குறி ஒன்று வருது. எனக்கு தெரியல என்ன காலையாண்டு சுவிஸ்ல இருக்கிறாங்க சொல்லுங்க. எங்கேயோ நடந்து போய் வீடியோ எடுத்து போட்டு இருக்கேன். சோ இங்க என்ன என்னுடைய மீட்டிங் மூன்றாம் தேதிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. முப்பத்தாறாம் தேதி இருந்த மீட்டிங் மூன்றாம் தேதிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அவை மூன்றாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணணும். சோ அது வரைக்கும் போய் இந்த இடத்தை பார்த்து போடுவோம் ஜோதிச்சேன் ஒரு ஒரு இடமா. சோ இப்ப என்ன பிரச்சனைடா, சரி குடு பிடி குடுவா பிடிக்கிறீங்க, ஓகே நான் ஒத்துக்கொள்றேன். நீங்கள் குடு கஞ்சா கபின் எல்லாத்தையும் பிடிக்கிறீங்க, ஓகே ஒத்துக்கொள்றேன், ஒரு பிரச்சனையும் இல்லை, ரைட். ரெண்டா ஏன் வடக்கு மாநிலத்துல உங்களால ஒரு குடுக்காரனையும் பிடிக்கலாம் எனக்கு? எத்தனை வடக்கு மாநிலத்துல தான் ஒவ்வொரு இந்த அன்ன சித்தர்லேன்ல ஒரு பெரிய குடு வியாபாரி இருக்கிறாருன்னு சொல்றாங்க. அதே நேரம் இந்த பாச ஊர்ல இருக்கிற ஒரு இடங்கள்ல ஒன்று ரெண்டு பேர் இந்த காக்கதீவுக்குள்ள எல்லாமே குடு வியாபாரிகள் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப ஏன் வடக்கு மாநிலத்துல போலீஸ் பாஞ்சு பாஞ்சு பிடிக்குது இல்ல? ஏன் அரசியல்வாதிகளை மட்டும் பிடிச்சு கொண்டிருக்கணும் குடு பிரச்சனை இல்லை? அதான் இந்த கேள்வி. இப்ப செவ்வந்தி அந்த வந்தி இந்த வந்தி அந்த கடும் வந்தி கடுமாத வந்தி எல்லாம் அரசியல்வாதிகளோட சம்பந்தப்படுத்தி தானே நீங்க கதைக்கிறீங்க. அங்கதான் இந்த குடு பிசினஸ்ல இருக்கிற அரசியல் பிரச்சனை இருக்கு.
இப்ப எனக்கு சொல்ல குடு விற்கிறேன் சொல்ல இயலாது. சோ என்ன டார்கெட் பண்ணி அடிச்சும் அடிச்சு கொண்டு எனக்கும் கள்ள கள்ள வழக்குகளை போட்டுக்கொண்டு ரோட்டுல இந்த இவ்விடத்துல காரை நிப்பாடினா ஒருத்தன் வந்து வழக்கு போட மாட்டான். டிக்கெட் எழுதி வீட்டை அனுப்புவாங்க. என்ன அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் அங்க போட மாட்டாங்க. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொன்ன பிறகு கூட இந்த தொப்பிட்டல் எஃப் எஃப்எம் தொப்பிட்டல் எஃப்எம் ஒன்று இருக்கு, தொப்பியல் எஃப்எம், சரிதானே? குளறா குளறு, இதுக்காண்டியே நீங்க குளற மாட்டதுக்காண்டியே நான் இழுத்து விடுறேன் சிலதுகளை. என்னதான் கிளறினாலும் வடக்கு மாநிலத்துல வந்து ஆட்ட இல்லாது, நீங்கள் கிழக்கு மாநிலத்துல இருந்து ஆட்டுக்கும் அது பிரச்சனை இல்லை. வடக்கு மாநிலத்துல வந்து உங்களுடைய ஆட்டங்கள் சரி வராது. பார்ப்போம், மாகாண சபை வரைக்கும் பார்ப்போம். இன்றைக்கு ஏதோ ஞாபகார்த்த தினமாம், தேசிய தலைவர் வெளியால இன சுத்திகரிப்புக்காக ரெண்டு மணித்தியால போக சொன்ன தினமா மட்டும் ஒருத்தர் போட்டிருக்கார். தம்பி ராசா, சுத்திகரிப்பு வேற சித்திகரிப்பு வேற. இது நீங்க சொல்ற உங்களோட சித்தி இந்த அரிப்பு, நாங்க சொல்றது சுத்திகரிப்பு. சுத்திகரிப்புன்ற வசனம் கூட தெரியாத ஒரு முஸ்லீம் நண்பர்கள் அந்த ஜஃப்னா முஸ்லீம் என்ற பேஜ் ஒன்றை கிரியேட் பண்ணி அதுல தேசிய தலைவரை கேவலம் எழுதியிருக்கேன். தம்பி அந்த காலத்துல அனுப்பி இருக்க அடி நீங்க முழு பேரையும் காட்டி கொடுத்துருப்பீர். சரி, அது வேற பிரச்சனை, அது நான் கதைப்போம், அது சம்பந்தமா ஆறலா கதைப்போம். இப்பதானே தங்கம் தங்கமா பிடிபடுது கானாவுல, சரிதானே? அப்படி எங்களோட தேசிய தலைவர் பிடிபடையில தானே, ரெண்டு மில்லியன் யூஎஸ் டாலரோட தேசிய தலைவர் கானாவுல பிடிபடையில தானே. சோ குளற வேண்டாம், நீங்கள் குளற குளறல குளற மாதிரி என்ன பிரச்சனை இல்லை. ஆனா அங்க இங்க கை வையுங்க, உங்கண்ட உங்களோட டம்மியில பற்றி கதையுங்கோ. ஆனால் எங்களுடைய தேசிய தலைவரை பற்றி கதைக்கிறதுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை. சரி, கடந்து போவோம், அது பிரச்சனை இல்லை. சோ இந்த குடு பிரச்சனையில எனக்கு இருக்கிற கடும் பிரச்சனை என்னண்டா, அது என்ன அரசியல்வாதிகளோட நிக்கிற குடுக்காரர் மட்டும் பிடிக்கிறீங்க, ஏன் உங்களுக்கு மட்டாக்களை பிடிக்கலாம இருக்கிறானா என்ற பெரிய பிரச்சனை. என்ற என்ற பெரிய பிரச்சனை வந்து என்னண்டா, வடக்கு மாநிலத்திலையும் ஏதோ அரசியல்வாதிகளோட தான் சேர்ந்து. அப்ப உங்களுக்கு தெரியுமா, அண்மையில சைக்கிள் கட்சியின் யாரோ ஒரு ஆள் வந்து குடுக்களோட அம்பிட்டு வரா, பிள்ளையும் யாரோ ஏதோ எனக்கு தெரியாது. சோ அதுகளை ஏன் கதைக்கிறீங்க? இல்லை, சைக்கிளோட டீல் அரசாங்கத்துக்கு, சைக்கிளோட டீல். சைக்கிள் சும்மா ஹத்து அதுல போய் நின்று கொண்டு என்னது தையிட்டி அடிய தையுடியோட தையுடியோட. சோ உங்களோட அரசியல் கொஞ்ச நாளைக்கு இழுபட்டு கொண்டு போகும். என்னுடைய கேள்வி முழுக்க என்னண்டா, ஏன் உங்களால அரசியல்வாதிகள் மட்டுமா குடு கடத்துறாங்க? அவங்களையும் பிடிச்சா சாதாரண ஆக்களையும் பிடிக்கத்தானே வேணும், ஏன் நீங்க பிடிக்கல என்கிறதுதான் என்னுடைய மிகப்பெரிய கேள்வி. உங்களால ஏன் அரசியல்வாதிகள் வாதிகளை விட்டு மற்றாக்களை இந்த வரைக்கும் பிடிக்கலாம இருக்கு என்றதுதான் என்னுடைய உங்க என்னுடைய மிகப்பெரிய கேள்வி. அதுக்கு பதில் சொல்லுங்க. ஏழு மண்டா உண்டு. ரெண்டாவது, என்பிபி வேட்பாளர் ஒருவரும் அவற்றை மனுஷியும் ஏதோ குடு கடத்தினா மட்டும் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அதை சொல்லுங்க. அது ரெண்டாவது கேள்வி. இப்படி என்னோட கேள்விகள் கணக்க இருக்கிறது, கிலோ கணக்குல கேள்விகள் இருக்கிறது. அதுக்கு பதில் சொல்ல உங்களால முடியுமா? அடுத்தது, இந்த குடு ஒழிக்கோணம், இந்த கஞ்சாக்காரங்களை ஒழிக்கோணம் என்று போராடுறாக்கள் நானும் ஒருத்தன். அப்படி இருக்கும்போது ஏன் நீங்க மட்டும்தானே குடு ஒழிக்கிறது? அப்ப நாங்க குடு ஒழிக்க கூடாதாடாப்பா? என்பிபி மட்டும்தான் குடு ஒழிக்கணும். ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய சுயேட்சை குழு வந்து குடுக்கு எதிராக கதைக்க கூடாதா? அது என்ன நியாயம்? சோ அங்க எங்கேயோ உதைக்குதுடா. அப்ப உங்களுக்கு விளங்க இல்லையா? எங்கேயோ ஏதோ சாதுவாக உதைக்குது. அந்த உதைக்கிறது உங்களுக்கு விளங்கினா நீங்கள் ஒரு ஜதார்த்தவாதி. உங்களுக்கு இவங்களுடைய என்னத்துக்கு உதைக்கிறன்றதான் இப்ப பிரச்சனை. இப்ப எனக்கு பெரிய டவுட் என்னண்டா, ராமநாதன் அர்ச்சுனா கதை கேட்கல மட்டும்தான் அது பிரச்சனையா கிடக்கு. உங்களுக்கு விளங்க இல்லையா? உங்களுக்கு நான் கதைக்கிறது மட்டும்தான் பாலத்துல நிக்கிற பாலம் ஆடுதான். ஆனா காப்பர் அடிச்சிருக்காங்க பாலத்துக்கு மேல. என்ன யோசிச்சு பாருங்க, எப்படி இன்ஜினியர்ஸ் அந்த பாலத்தை செய்திருப்பாங்க. பாலம் வந்து வைப்ரேட் பண்ணுது, எனக்கு தெரியுது. சோ ராமநாதன் அர்ச்சுனா கதைக்கிறது மாத்திரம் தான். இப்ப இதுல இங்க பாத்தீங்கன்னா நடந்து போறதுக்கு வேற ட்ராக், சைக்கிள் போறதுக்கு வேற ட்ராக். இதால போனா கத்துவானு எனக்கு இன்றைய தான் தெரியும். சோ ராமநாதன் அர்ச்சுனா குடுவை ஒழிக்கணும்னு சொல்லிக்கலாம், உங்களுக்கு அது கஷ்டமா இருக்கு. இல்ல இல்ல ராமநாதன் அர்ச்சுனாவை எப்படியாவது பிடிச்சு போட்டுருவோம் உள்ளுக்குள்ள, அதான் உங்களோட பிரச்சனை. எப்படியாவது இவரை அடிச்சு உள்ளுக்குள்ள போட்டுருவோம், நீங்க மட்டும்தான் அரசியல் செய்யணும். இப்ப அனுரகுமார நாயக்க ஜனாதிபதியை, கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வந்து நான் கேட்கிற கேள்வி என்றா, ஏன் எதற்காக இந்த சுவிட்சர்லாந்து பியூட்டி, ஏன் எதற்காக தாங்கள் மட்டும்தான் இதை சுத்தமான கையன்றதாகவும், அதால தாங்கள் மட்டும்தான் இந்த குடு அழிப்பு சம்பந்தமாக காய்ச்சி கொண்டு, ஏன் அனுரகுமார நாயக் அவர்களால நாங்கள் ஊழல்வாதிகள் என்று சொல்லி பிடிச்சு தந்தாங்களுக்கு எதிராக இந்த வேற நடவடிக்கை இல்லாம இருக்கு. இப்ப ஜோதிச்சு பாருங்க, நான் ஒரு ஹாஸ்பிட்டல் டைரக்டரா இருந்து நான் இவ்வளவு காசுகளை வைத்தியர் கிருஷாந்தி மாதிரி எனக்கு இந்த வரைக்கும் வழக்கு போடல, போட்டிருக்கணுமே என்ன, இந்த வரைக்கும் வழக்கு போடல. போட்டிருந்தா வழக்கை நான் வின் பண்ணியிருப்பேன். வின் பண்ணியிருந்தா கேட்ட ஆசை திருப்பி வந்திருக்கும். ஸோ எனக்கு இந்த வரைக்கும் வழக்கு போடல. என்னுடைய கடும் கேள்வி ஒன்றே ஒன்றுதான், எதற்காக அனுரகுமார நாயக்க அரசாங்கம் வடக்கு கிழக்குல இந்த குடுக்காரரை பிடிக்குது இல்ல? வாக்கு வாங்கி உடைஞ்சிருமாண்டா? ஆ நான் நேரடியாகவே சொல்லியிருக்கிறேன், அங்க யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒரு இளம் சமுதாயம் உண்டு, ஒரு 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 ப்ரொபோர்ஷனேட், ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெருமளவான ஆக்கள் என்ன இந்த குடு குடுக்கு அடிமையா இருக்கிற உடனே ஒரு கோழிக்கள்ளன் போய் குளர்னார். உண்மையாவே அந்த குடி விற்கிறவங்கள முக்கியமானால் இந்த கோழிக்கள்ளன் தானே, ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த கோழிக்கள்ளன் ஊடகம் ஒன்றுல போய் இருந்து என்ன வம்பு இழுத்தாரு கோழிக்கொள்ளன், அவன் தான் சாவச்சேரில குடுக்காரன். சாவச்சேரில குடு வேண்டும்னா அவன் தான் வேண்டணும், எல்லாருக்குமே தெரியும், சரிதானே? இவன் தான் அந்த சாவச்சேரில குடு விற்கிறாள், முக்கியமான சாவச்சேரில குடு விற்கிற ஒரு பேர் வழி. சோ என்னுடைய கேள்வி எல்லாம் என்னண்டா, ஏன் இந்த அனுரகுமார அரச திசாநாயக்க அவர்களால வடக்குல இந்த குடு ஒழிப்பை செய்யலாம இருக்கு?
ஏன் கிழக்குல இந்த குடு ஒழிப்பை செய்யலாம் இருக்கு? தனியே நின்று கொண்டு மீதிகமவிளையும் தங்காலிலையும் சுத்தி கொண்டிருக்கிறது ஏன்? இவருடைய இந்த குடு ஒழிப்புன்றதே ஒரு அரசியல், கடும் அரசியல். இதுல அனுரகுமார நாயக்கமோ அவருடைய அரசாங்கத்துக்கோ யாருக்குமே இந்த குடு ஒழிப்பை செய்யணும்ன்ற உண்மையான நோக்கம் எதுவுமே இல்லை. அதான் உண்மை. That's a reality. யார் என்ன விரும்பினாலும் அதான் உண்மையா ரியாலிட்டி. உண்மையாகவே குடு ஒழிப்பு செய்யணும்ன்ற தேவையும் இல்லை. நான் என்ன கேட்கிறேன் உங்கள்ட்ட, வடக்குலையும் உங்கள்ட்ட போலீசாரை மாத்தி, தமிழ் போலீசாரை மாத்தி வடக்குல உள்ள குடுவஞ்சா எல்லாத்தையும் பிடிங்க. நான் ஃபுல் சப்போர்ட் பண்றது. என்ன பார் பர்மிட் கொடுத்தது யாருன்றதை வெளியால சொல்லுங்க. கிளிநொச்சியில் அவ்வளவு பார் முளைச்ச என்னண்டு? சோ நாங்க வெளியால அவைக்குள்ள டீல் சம்பந்தப்பட்ட நபருக்கும் அந்த பார் பர்மிட் அடிச்சவருக்கும் இவைக்கும் இடையால ஒரு கடும் டீல். ஆனா வெளியால யார குளறி குளறி அரசியல் செய்து கொண்டிருக்கணும், தங்களுக்கு சம்பந்தம் இல்லை. இதை நாங்க வெளியால கதைச்ச உடனே இவருடைய மாமா, சித்தப்பா, அண்டா, நேனா எல்லாரும் குளறின பேஸ்புக்ல இருந்து கொண்டும் டிக்டாக்ல இருந்து கொண்டும் அர்ச்சுனா கள்ளங்கள்ளன் சொல்லவே ஒன்றுமே இல்லை. சோ இந்த நாதாரி என்று சொல்ற வேட்பிள்ளையாம், நாய் என்று சொல்கிற வேட்பிள்ளையாம், நாதாரியில நாதாரி என்று சொல்லாம நாய் நாய் என்று சொல்லாம மனுஷன் ரெண்டாடா சொல்ல இல்லை. குளறவன் குளற எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இப்படி அரசியலுக்காக குடு பிடிக்கிறவன் அர்ச்சுனா இல்லை. குடு பிடிக்கிறதுக்காக அரசியலுக்கு வந்தவன் ராமநாதன் அர்ச்சுனா. அவன் இந்த அரசியலுக்காக கொஞ்சம் குடுபிடிப்போம், கொஞ்சம் இப்படியான வேலைகளை செய்வோம் என்று அரசியலுக்குள்ள நாங்கள் வரையில. நாங்கள் அரசியலுக்கு வந்ததே குடுக்காரர் முழு பேரையுமே வீட்டை அனுப்புறதுக்கு தான். சோ அதுக்கு என்ன ஆப்ஷன்? அதுக்கு ஒரே ஒரு வழி, எனக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி என்ன நினைக்கிறீங்க? இந்த வடக்கு மாகாண சபை. வடக்கு மாகாண சபையில வெத்தில விற்கிறது, குறிப்பிட்ட இடங்களுக்குள்ள வெத்தில துப்ப இல்லாது சகல சட்டமும் கொண்டு வரப்படும். உங்களுக்கு விருப்பம் வேண்டா ஓட் போடலாம், இல்ல இப்படியே தான் வாழ போறீங்கடா வாழுங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன் வெத்தில போடக்கூடாதுன்னு சொல்றேன்? ஆஹ் இவர் பியர் அடிக்கிறார், அப்படியே நாங்கள் அப்பா தண்ணியை பாரு எப்படி கிளீனா இருக்குன்னு சொல்லி என்ன குதிச்சு நீந்தோணும் மாதிரி இருக்குடாப்பா. தண்ணி எவ்வளவு கிளீனா இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? போய் காட்டையிலுமா நான் இல்லை நினைக்கிறேன். ஓகே, நான் போய் காட்டுறேன். சுவிஸ்ல இருக்கிற அந்த ஆற்றுன்ற தண்ணின்ற கிளீன். ஹா, இப்படி எல்லோட இருக்கணும் ஒரு நாடண்டா, சரிதானே? சோ ஏன் வடக்கு மாகாணத்துல நான் எடுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னா, எங்களுக்கு ஒரு போலீஸ் ஒன்று இருக்கணும், எங்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்கணும், எங்களுடைய டிரான்ஸ்ஃபரை நாங்கள் தான் டிசைட் பண்ணணும். கொழும்புல இருக்கவன் டிசைட் பண்ணலாது, அது நீ உங்களை பொறுத்தது. நான் மனச்சாட்சி இல்லாம இன்றைக்காவது ஒரு நாளைக்கு ஏதாவது செய்வனா இருந்தா நீங்கள் எனக்கு எதிராக வெளியால போக சொல்லி போராடலாம், சரிதானே? இந்த தண்ணின்ற கிளீனா பாருங்க, குதிச்சு நீந்தோணு மாதிரி இருக்கு, காட்டுறேன். ஆ இருந்தா இருக்கோன்மடாப்பா ஒரு நாட்டுல இப்படி, சரிதானே? அப்படி பளிங்கு மாதிரி இருக்கு பச்சை கலர்ல. என் கேமராவில் எவ்வளவு குவாலிட்டியா வருதோ எனக்கு தெரியாது. பளிங்கு மாதிரி இருக்கு பச்சை கலர்ல, சும்மா பார்க்கவே ஆசையா இருக்கு. ஆம், நான் இப்ப நிக்கிறது வந்து சுவிஸ் சுவிஸ்ல நிக்கிறேன், பார்க்கவே ஆசையா இருக்கு. இந்த ஒரு ஆள் வாரார், யாரோ ஒரு ஆள் சாப்பாடு தேடி வாரார் போல இருக்கு. ஐயா வேறு சாரி, நாமளே சாப்பாடு இங்க வேற எப்படி கிளீனா இருக்கண்டு. ரைட், போற விதத்தை பாருங்க. ஆஹா, ஆ இப்படி எல்லாம் அவங்களுக்கு வாழ கிடைக்காது எங்க நாட்டுல. வெரி அன்லைக்லி. தவறி விழுந்த மாதிரி எனக்கு விழுந்து குளிக்கணும்ன்ற ஒரு ஆசையா இருக்கு. நல்ல ஆழம், தவறி விழுந்த மாதிரி உள்ளுக்குள்ள குதிக்கணும் மாதிரி ஒரு ஆசையா இருக்கு. அவ்வளவு நீட்டா இருக்கு. இந்த வரி நான் கிணவர், இங்க கிணவர் வரி பார்க்கவே ஆசையா இருக்கு. என்னென்றால் எனக்கு பெரிய டவுட் வந்து இந்த நடவடிக்கைகள் எதற்காக யாழ்ப்பாணத்திலேயோ வடக்கு மாநிலத்திலேயோ எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் செய்யலை என்றதான் என்னுடைய பெரிய ஒரு கேள்வி. சரிதானே? ஆக ஏன் ஆக தனிய ஆஹ் இங்க மட்டும், எங்க மட்டும் கிழக்குல மட்டும் அரசியல்வாதிகளை நோக்கி இந்த குடு பிசினஸ்காரரை பிடிக்கிற இந்த அப்ப இந்த நூறுல தொண்ணூறு வீதமானது வச்சுக்கொள்வோமன் அரசியல்வாதிகள் தான் குடுவிக்கணும் வந்து. அப்ப யாழ்ப்பாணத்துல இருக்க குடுவிக்கிறோம் முழுக்க அரசியல்வாதி இந்த பின்னணியா? அப்படின்னா ஏன் வடக்கு மாநிலத்துல இருக்கிற உங்களுக்கு தெரியும், மன்னார்ல ஒரு ஆள் பிரபஞ்ச குடு வியாபாரி, ஒரு அரசியல்வாதி, உங்களுக்கு தெரியும் சரிதானே? ஒரு பிரபஞ்ச குடு வியாபாரி மன்னார்ல ஒரு ஆள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்ப ஏன் அவர் ரெண்டு பேரும் கைசப்படையில? அவரோட பிமல் ரத்நாயக்க வந்து கடும் நட்பு, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, சும்மா கடும் நட்பு. கடும் நட்பண்டா பாராளுமன்றத்துல பிளையிங் கிஸ் அடிக்கிற அளவுக்கு நட்பு நட்பு சரிதானே? சோ அவையில பொறுத்த வரைக்குமே அவ பிடிவிட மாட்டோம். இதான் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய உண்மையான இந்த குடு பிடிக்கிற விளையாட்டு. இவர் அப்படி பிடிக்கிறதாக இருந்தால் சுவிஸ்ல தான் உலகத்திலேயே சுத்தமான தண்ணி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இன்றைக்கு தான் நான் பார்க்கிறேன். பார்க்கவே ஆசையா இருக்கு. அந்த தண்ணி ரிஃப்ளெக்ட் பண்றதால எனக்கு ஒழுங்கான கலரை காட்டிலாம் கிடக்கு. நான் இதுல எடிட் பண்ணி போடுறேன்னு என்ன மாதிரி வருது எனக்கு தெரியாது. அப்படி சுத்தமா இருக்கு. சரிதானே? ஸோ நான் கேட்கிற கேள்விகளுக்கு பதில ரெண்டைக்கா ஒரு நாளைக்கு இவர்கள் சொல்வார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. வடக்கு மாகாண சபை வருகின்ற போது நாங்கள் நாங்களாகவே இருப்போம். எங்களுடைய டிரான்ஸ்ஃபர்களை எங்களுடைய நாட்டில் எப்படி ரோட்டு போடணும்ன்றதை சிங்களவன் தீர்மானிக்க விடக்கூடாது ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான். அப்படி நீங்க விடுவீங்களா இருந்தால் இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் விட்ட மாதிரி உள்ளூராட்சி சபை தேர்தலில் நான் என்ன தெளிவாக சொன்னான், எனக்கு என்னுடைய நொமினேஷன் போகின்ற என்னுடைய நொமினேஷன் நடக்காத சந்தர்ப்பத்துல கூட நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன், ஓகே என்னுடைய நொமினேஷன் தேவையில்லை எனக்கு, ஆனால் அந்த நேரத்துல ஒரு தமிழ் கட்சிக்கு போடுங்கன்னு சொல்லியும் இருக்கிறதுக்கு இல்ல ஒரு பரவாயில்லைன்னு நினைச்சு சொன்ன ஒரு தமிழ் கட்சியை நான் உங்களுக்கு சொன்னேன். நான் அரசியல்ல வரும்டா ரைட் யாருக்காவது போடும்னு பேசாம விட்டுருப்பேன். அப்ப என்னோட கேட்ட சார் நான் உங்களுக்கு போடுற எல்லாத்தையும் யாருக்கு டாக்டர் போடுறேன் நான் தெளிவா சொன்னேன். ஓகே நீங்க போடுங்க, சம்பந்தப்பட்ட நபர் ஒரு ஆளுக்கு சைக்கிளுக்கு போடுங்கன்னு நான் சொன்னேன். துரோகிகள் தானே, இவங்களுக்கு ஒரு நன்றி கூட சொல்றதுக்கு வார்த்தை இல்லாத நபர்கள் தான் இந்த சைக்கிள். அப்படி அடிமட்டமான ஒரு அரசியல் செய்கின்ற ஒரு சைக்கிள். சோ இப்ப எனக்கு நீங்க சொல்லுங்கோ, உண்மையாவே அனுரகுமார திசாநாயக்க குடுபிடிக்கிறாரா இல்லாட்டி அரசியல் செய்கிறாராண்டு? உண்மையாவே அரசியல் செய்கிறாரா குடுபிடிக்கிறாரா அந்த பதில கமெண்ட் பண்ணுங்க. அது வரைக்கும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, சுவிஸ்ல இருந்து.
அர்ஜுனா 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 அர்ஜுனா. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா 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 அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதி நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா. நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கையொரு வாழ், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா.
ரெண்டாயிரத்தி ஒன்பது மட்டுமல்ல, மிகவும் தெளிவாக
சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ.
அர்ஜுனா, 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 அர்ஜுனா.
தலைவனின் பிள்ளை நீ.
உங்கள் சார்பாக.